ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம இப்போ ஆல் ஆஃப் அஸ் டெட்டுங்கிற சூப்பரான ஜோம்பி சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம். எபிசோட் 11க்குள்ளே போயிடலாம். லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் எல்லாருமே வந்துட்டு டோர் ஓப்பன் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோயினோட அப்பா தான் வந்து டோர் ஓப்பன் பண்ணி எல்லாரையுமே காப்பாற்றிருப்பாரு. எல்லாரும் வெளியே வந்ததும் டக்குன்னு அந்த டோர் கதவை சாத்திடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ச்சரி பையன் தனியாக மாட்டியிருப்பான் இல்லையா, அவன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வில்லன் போகிறான். வில்லன் போயிட்டு ஹீரோ எங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். ஆனால் அவனுக்கு தெரியாதுங்கிற உண்மையை தான் சொல்கிறான். ஏன்னா அவன் தனியாக பிரிஞ்சு போயிட்டான் இல்லையா. அவன் சொல்றதை இவன் நம்பவே இல்லை. இல்லை அவனோட ஸ்மெல் உன் மேலே வருது அப்படின்னு சொல்லிட்டு அவனை அப்படியே பிடிச்சி தூக்கி அப்படியே அவன் ஷோல்டர்லேயே கடிச்சு வச்சிடுறான். இந்த பக்கம் நம்ம ஹீரோயினும் அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா கட்டி முடிச்சு பாசமழையை பொழிஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவுமே பார்க்குறாரு நம்ம ஹீரோயினோட அப்பா. சரி இந்த மாதிரி எல்லாரும் பேசிட்டதுக்கப்புறம் இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட் இருக்குது. அந்த கிரவுண்டை தாண்டினா ஒரு பில்டிங்கும் இருக்குது. அதையும் நம்ம தாண்டிட்டா அந்த மலைக்கு போயிடலாம், அங்கெல்லாம் ஜாம்பிஸோட தொல்லை இருக்காது அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா ஒரு பிளான் சொல்கிறாரு. அப்படியே இவங்க பேசிட்டே இருக்கிறத பார்த்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நிறைய ஜாம்பிஸ்லாம் வர ஆரம்பிச்சது. இவங்க ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே ஓடி போய் பக்கத்தில் ஒரு கிரவுண்ட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, எல்லாரும் உள்ளே போகவும் கடைசியாக வந்து அந்த ஜாம்பிஸ்லாம் உள்ளே வராத அளவுக்கு நம்ம ஹீரோயினோட அப்பா அந்த டோரை வந்து சாத்திடுவாரு. அந்த கிரவுண்டுக்குள்ளேயே ஓடிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்லாக ஜாம்பிஸ் பார்த்தீங்கன்னா அந்த கிரவுண்டை ஃபுல்லாக சுற்றி வளைச்சிருச்சு. இவங்க இப்போ அந்த கிரவுண்டை விட்டு போக முடியாத நிலைமை. இதுங்க எல்லாம் வந்து அந்த மேலே மேலே ஏறிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அந்த கிரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். அந்த கேட்டு அப்படியே அதுங்க விழுந்து உள்ளே வந்துடும். மாறி மாறி நம்ம பசங்கெல்லாம் ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோயினோட அப்பா என்ன பண்ணுவாருன்னா டக்குன்னு ஒரு கலர் ஃபயர் வரா மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சிருப்பார் இல்லையா, அந்த ஸ்டிக்கை ஆன் பண்ணி தூரத்தில் தூக்கி போடுறாரு. அந்த வெளிச்சத்தை பார்த்ததும் இதுங்கெல்லாம் அதை நோக்கி ஓட ஆரம்பிக்குதுங்க. ஸோ இந்த கேப்பை யூஸ் பண்ணி நம்ம பசங்க எல்லாமே வெளியில போயிடுறாங்க. பட் ஹீரோயினோட அப்பா மட்டும் வர மாட்டேங்கிறாரு. ஏன்பா வர மாட்டேங்கிறீங்கன்னு ஹீரோயின் கேட்டுட்டே இருப்பா. நீங்க போங்கம்மா போங்க, நான் வந்து வரேன், பின்னாலேயே வரேன் போங்க அப்படின்னு சொல்றதே தவிர அவர் வரவே இல்லை. அவர் என்ன பண்றாருன்னா இந்த பக்கமா ஓடி போய் மறுபடியும் இன்னொரு தடவை அந்த ஃபயரை தூக்கி போடுறாரு. அகைன் அதுங்க அங்கிருந்து வேற பக்கம் போகுதுங்க. அப்புறம் அவர் அந்த ஜாம்பியெல்லாம் தள்ளி விட்டுட்டு ஒரு வழியா நம்ம பசங்க எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு இவர் உள்ளே இருந்துட்டு அந்த கேட்டை சாத்திடுறாரு. இங்க நம்ம ஹீரோயினோட அப்பா என்ன யோசிக்கிறாருன்னா அவரோட உயிரையே தியாகம் பண்ணி நம்ம பசங்களை காப்பாத்துறதுக்காக தான் மற்றவங்களெல்லாம் இழுத்துட்டு போறாங்க அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்காரு. போங்க போங்கன்னு சொல்லிட்டே இருக்காரு. ஸோ இந்த நிலைமையில எல்லா ஜாம்பிஸும் அவரை வந்து கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பசங்களும் பார்த்தீங்கன்னா ஹீரோயினை இழுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்புறம் நம்ம பசங்களும் ஒரு வழியா அந்த கட்டி முடிக்காத பில்டிங்குள்ள போயிடுவாங்க. அங்கேயுமே ஜாம்பிஸ் இருக்க தான் செய்யுது. ஒரு வழியா அதுங்க கிட்ட இருந்தெல்லாம் தப்பிச்சு ஒரு பால்கனி மாதிரி இருக்கும், அது வழியா வெளியே வந்து அந்த ஷெல்ஃப் மேல நின்றுட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவை நினச்சி பயங்கரமாக அழ ஆரம்பிக்கிறா. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஹீரோயினை கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்திட்டு இருக்கான். அந்த பக்கம் நம்ம ஹீரோயினோட அப்பா பார்த்தீங்கன்னா ஃபுல் ஜாம்பியா மாதிரி சுத்த ஆரம்பிச்சிருவாரு பாவம். அப்படியே நம்ம ஆர்ச்சரி பாயை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் அவன் வந்து மாறல போல இருக்கு. அவன் கடிச்சுமே கீழே வந்து தவழ்ந்து தவழ்ந்து போயிட்டே இருப்பான். நம்ம வில்லனும் விடாம கேட்டுக்கிட்டே இருப்பான். அவன் பக்கத்துல வந்து ஒரு அம்பு இருக்கும், டக்குன்னு எடுத்து அவன் கழுத்துலேயே குத்திடுவான். ஆனாலும் அவனுக்கு தான் எதுவுமே ஆகாதே, அதை அழகாக தூக்கி போட்டுட்டு திருப்பி வருவான். இருந்தாலும் வந்து நம்ம ஆர்ச்சரி பாய் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிட்டு இருப்பான். இருந்தாலும் அந்த வில்லை எடுத்து பார்த்தீங்கன்னா அவன் மேலே விடலாம் ட்ரை பண்ணுவான். பட் அதை மேலே குத்தவே குத்தாது, மிஸ் ஆகும். குத்துனாலும் அவனுக்கு எதுவும் ஆக போகிறது இல்லை.
அப்படியே முழுசா அவனுமே பார்த்தீங்கன்னா ஜோம்பியா மாறிடுவான். இங்கே நம்ம பசங்களை தான் காமிக்கிறாங்க. நம்ம குண்டு பையன் பார்த்தீங்கன்னா அந்த சீனியர் பொண்ணை வம்பிழுத்துட்டு இருக்கான். நம்ம கண்ணாடிக்காரன் இறந்ததுக்கு நீ தான் காரணம், உன்னை காப்பாத்துறதுக்கு தான் அவன் கையை கொடுத்து அவன் இறந்துட்டான் அப்படின்ற மாதிரி வம்பிழுத்துட்டு இருக்கான். அதுக்கு அவளும் பார்த்தீங்கன்னா வாய் பேசிட்டே இருப்பா, அதுக்கு நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம அந்த ஆர்ச்சரி பொண்ணோட தம்பி இருப்பான் இல்லையா, கொஞ்சம் இந்த சண்டை போடுறதெல்லாம் நிறுத்துறீங்களா, இப்போ அதுக்கான டைம் இல்லை, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்றதுன்னு யோசிக்கணும், ஆல்ரெடி நம்ம நிறைய பேரை இழந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். நம்ம ஆர்ச்சரி பொண்ணு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹீரோயினுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பா. அம்மாவே உங்க அப்பா ஒரு ஹீரோ தெரியுமா, அவரால் தான் நம்ம இத்தனை பேர் நம்ம உயிரோட இருக்கோம், நான் வாழ்நாள் முழுக்க ஒரு வேளை உயிரோட இருந்தேன்னா உங்க அப்பாவை மறக்கவே மாட்டேன், உங்க அப்பா கண்டிப்பா வந்து ஒரு சொர்க்கம் மாதிரியான ஒரு நல்ல இடத்துக்கு தான் போயிருப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த ரெண்டு ஆர்ச்சரி பொண்ணுங்க தான் பார்த்தீங்கன்னா சீனியர். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ இந்த பக்கமா போ, நான் அந்த பக்கமா போய் பார்க்குறேன், ஏன்னா ரொம்ப நேரம் நம்மளால இங்கே ஸ்டே பண்ண முடியாது, ஸோ நம்ம வேற எங்கே போகிறது அப்படின்னு பிளான் பண்ணலான்ற மாதிரி ஒரு பார்க்க சொல்கிறான். நடுவில் நம்ம யாக் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு நின்னு நான் போய் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். நான் போய் பார்க்குறேன் ஏன்னா நான் தான் சீனியர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். இல்லை நானே போகிறேன்னு யாக் சொன்னதும் போட்டனா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பா அவ. அப்புறம் நம்ம யாக்கும் வழி விட்டுருவான். இவ இந்த எண்டுக்கு போய் பார்த்துட்டு இருப்பா. அப்புறம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா உனக்கு இந்த பக்கமா இருந்தாதான் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். என்ன சொல்ற, என்ன இந்த பக்கமா இருந்தா நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி ஹீரோயின் புரியாமலே கேட்பா. நீ ஸ்டார்டிங்ல ஒரு வாட்டி என்கிட்ட கேட்டல, ஹேர் இந்த பக்கமா விட்டா நல்லா இருக்கா அந்த பக்கமா விட்டா நல்லா இருக்கான்னு, அதனாலதான் இந்த பக்கம் விட்டாதான் உனக்கு நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் நம்ம வில்லனை தான் காமிக்கிறாங்க. ஒரு வழியா பாத்தீங்கன்னா அவங்க இருந்த ஹாலுக்கே வந்துட்டான். அங்க பாத்தீங்கன்னா நம்ம கண்ணாடிக்காரன் இருந்தான் இல்லையா, அவன் வந்து ஜோம்பியா மாதிரி சுத்திட்டு இருப்பான். அவனை உதச்சி விட்டுட்டு அவனுக்கு கிளியரா ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு, எல்லாருமே இங்க வந்திருக்காங்க, அப்புறம் இங்கேருந்து எங்க போயிருப்பாங்கன்னு கரெக்டா அந்த டோர் வழியா வரான், மோப்பம் பிடிக்கிறான். கரெக்டாக நம்ம பசங்கள்லாம் போன வழியில இவனுமே நடந்து போயிட்டு இருக்கான். அப்புறம் நம்ம மிலிட்ரி கேம்பை தான் காமிக்கிறாங்க. ரிசர்ச் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, ஹியூமனாக இருந்தாலும் சரி ஃபுல்லாக மாறினாலும் சரி ஒரு டைப் ஆஃப் சவுண்டை வந்து ப்ளே பண்ணுறாங்க. ஸோ வந்து ஹியூமனாக இருக்க அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டை வந்து அக்செப்டே பண்ண முடியாது. ஃபுல்லாக மாறி இருக்க ஜாம்பிஸ்க்கு பார்த்தீங்கன்னா அதுவுமே கேட்க முடியாது. பட் ஆனால் அந்த சவுண்டை நோக்கி அதுங்க எல்லாமே ஓடுதுங்க. ஹியூமனாக இருக்கவங்க மட்டும் போக மாட்டேங்கிறாங்க. இதை வச்சு நம்ம ஆஃபீஸர் வந்து ஒரு ஐடியா பண்ணுறாரு. சுற்றி இருக்க ஊரில் இருக்க நார்மலான இருக்க எல்லா மக்களையும் அங்கேருந்து வெளியேற்ற சொல்றாரு. ஏதோ பயங்கரமான பிளான் பண்ண போறாரு போல, பார்க்கலாம் என்ன பண்றாரு அப்படின்னு. அப்புறம் நம்ம கிளாஸ் லீடர் தான் காமிக்கிறாங்க. இவ கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மாறிட்டே வர அவளால கண்ட்ரோல் பண்ண முடியல. பக்கத்துல யாக் வர சாஞ்சி தூங்கிட்டு இருக்கான். அவனோட கழுத்தை பார்த்தாலே இவளுக்கு கடிக்கணும்னு தோணுது. கண்ணு ஃபுல்லாவே மாறிடுச்சு. எப்படியாவது கடி கடின்னு அவளோட உள்ளுணர்வு சொல்லிட்டே இருக்கு. பட் அதையும் மீறி பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அவளோட கையவே கடிச்சிக்கிறா. ஸோ இதை பார்த்த யாக் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணாத, நெக்ஸ்ட் டைம் உனக்கு கடிக்கணும்னு தோணுச்சுன்னா நீ என்னையே கடிச்சிக்கலாம், அப்புறம் நம்ம ஒன்றாவே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஆர்ச்சரி பொண்ணுங்க போய் பார்த்துட்டு வந்திருப்பாங்க இல்லையா, இங்கேருந்து எதுவுமே சேஃபான பிளேஸ் மாதிரியே தெரியல, அந்த பக்கம் ஒரு ஸ்டெப்ஸ் தான் இருக்குது, மற்றபடி வேற இங்கே எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
நம்ம யாக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம லீடரோட கண்ணு மாறி இருக்கும் இல்லையா, அவன் கண்ணை வந்து கட்டி விட்டுட்டு இருப்பான் அந்த மாதிரி தெரியாத அளவுக்கு. அப்போ நம்ம கிளாஸ் லீடர் சொல்கிறான், எனக்கு ஏதோ ஒரு சத்தம் கேட்குது, என்ன அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா, அப்போ நம்ம ஹெலிகாப்டரில் வந்து ஒரு பிளான் போட்டிருப்பாங்களே, அதை வந்து அந்த பிளானை வந்து சொல்லிக்கிட்டே வராங்க. இந்த மாதிரி இங்கே இருக்க நார்மல் பீப்புளெலாம் வெக்கேட் பண்ணி போயிடுங்க, ஏன்னா நாங்கள் இங்கே குண்டு வெடிப்பு நிகழ்த்த போகிறோம், இங்கே இருக்க ஜோம்பிஸ் எல்லாம் அழிக்கிறதுக்காக. அப்படியே நீங்கள் போக முடியலனாலும் சுரங்கம் மாதிரியான பகுதிகளுக்கு போயிடுங்க அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டே வராங்க. அதை நம்ம கிளாஸ் லீடர் கேட்டுட்டு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கா. ஸோ நம்ம உடனே இந்த இடத்த விட்டு போய் ஆகணும், தப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் எல்லாருக்குமே ஒரே பயம், நம்ம என்ன பண்றது, இப்போ நம்மள மாதிரி இருக்கவங்களாம் எங்கே போறது அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம மிலிட்ரி டீமை தான் காமிக்கிறாங்க. ஏகப்பட்ட ட்ரோனை இறக்குறாங்க. எதுக்காக அப்படின்னா அந்த குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சியை வந்து அந்த சவுண்டை வந்து போடுறதுக்காக. அந்த சவுண்டை வந்து போடும்போது அதை நோக்கி எல்லா ஜோம்பிஸும் ஓடும் இல்லையா? ஸோ அதுக்காக பல ஆயிரக்கணக்கான ட்ரோன்ஸை வந்து பறக்க விடுறாங்க. அந்த ட்ரோன்ஸ் மூலயமா அந்த சத்தத்தையும் உருவாக்குறாங்க. ஸோ அதை பார்த்துட்டு எல்லா ஜோம்பிஸும் ஒரு இடத்துல வந்து குமிய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதே மாதிரி நம்ம மிலிட்ரி ஆஃபீஸர் சூஸ் பண்ணியிருக்க அந்த 4 ஏரியாலையும் எல்லா ஜாம்பிஸையும் ஒன்று சேர்த்து அதுக்கப்புறம் குண்டு வெடிப்பு நிகழ்த்த போகிறாங்க. இதுதான் நம்ம மிலிட்ரி பிளானு. இந்த பசங்க எல்லாரும் பயத்துலேயே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போதான் நம்ம வில்லனோட என்ட்ரி வேற இருக்கிறது பத்தாதுன்னு வந்ததுமே நம்ம ஹீரோவை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடறான். யாக்கு போயிட்டு ஃபைட் பண்ணாலும் அவனையுமே அடிச்சு கீழே போட்டுடுறான். கீழே விழுந்ததுல யாக் பார்த்தீங்கன்னா ஒரேடியே கீழே விழுந்து அந்த ஷெல்ஃபை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கான். இந்த பக்கம் இந்த ஜாம்பிஸ் எல்லாம் ஓடி வருது. எங்கன்னா நம்ம ஸ்கூல் கிரவுண்டுக்கு தான். இந்த ஸ்கூல் கிரவுண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the place தான். எல்லாருமே ஓடி வராங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட அப்பா அம்மா எல்லாருமே ஓடி வராங்க. ஸோ இங்கே குண்டு வெடிப்பை வந்து நிகழ்த்த போகிறாங்க நம்ம மிலிட்ரி டீம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வில்லன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா நம்ம ஹீரோவோட கையை பிடிச்சி கடிச்சிடுறான். ஹீரோயினால ஒன்றுமே பண்ண முடியல. அந்த பக்கம் யாக்கை வந்து பசங்க பிடிச்சி காப்பாத்திட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஜோம்பியாக மாறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோன்ஸோட சவுண்டு இங்கேயுமே கேட்க ஆரம்பிக்குது. இது பயங்கரமாக நம்ம வில்லனை டிஸ்டர்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லை, கிளாஸ் லீடருமே டிஸ்டர்ப் பண்ணுது. அவ அப்படியே காதை பிடிச்சி கீழே உட்காந்துருவா. இதாண்டா சான்ஸா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வில்லனை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறான். அவனும் கீழே விழுந்துடுறான். இவன் எத்தனை வாட்டி தான் விழுந்திருக்கான்றதை கவுண்ட் பண்ணவே முடியாது போல. அத்தனை தடவை கீழே விழுந்திருக்கான் அந்த வில்லன். அப்புறம் அந்த மிலிட்ரி ஆஃபீஸர் கிட்ட சோல்ஜர் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருமே கேதர் பண்ணிட்டோம் சார், நீங்கள் ஆர்டர் கொடுத்ததுமே நாங்கள் வந்து குண்டு வெடிப்பை நிகழ்த்திடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவரும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நிகழ்த்துங்கன்னு சொல்லி ஆர்டருமே கொடுத்துருவாங்க. நம்ம ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. எல்லாருமே கிளம்பலான்னு போகும்போது அவன் வரமாட்டேன்னு ரெஃப்யூஸ் பண்ணுறான். ஏன்னா நான் கண்டிப்பாக ஜோம்பியாக மாறிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அழுதுகிட்டே பார்த்தீங்கன்னா ஹீரோயின் கிட்ட அவனோட நேம் டேக்கையும் கொடுப்பான். ஹீரோயினுமே அவளோட டேகை கொடுப்பான். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியல, அந்த மாதிரி கொடுத்தா அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அர்த்தம். அப்படியே ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஹக் பண்ணி கிஸ் பண்ணி அழுதுகிட்டே இருப்பாங்க. இதை பார்த்து மற்றவங்களுக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் டைம் ஆகுது, சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இந்த இடத்துல ஒரு பிளான் பண்றான். அவன் ஓடி போய் கத்திக்கிட்டே எல்லா ஜோம்பிஸையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கேதர் பண்றான். இந்த சான்ஸை யூஸ் பண்ணி மற்றவங்களாம் தப்பிச்சு போகலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த கேப்ல எல்லாருமே வெளியில வராங்க, அதாவது பில்டிங் இன்சைடு வராங்க. அப்படியே நம்ம வில்லனுமே காமிக்கிறாங்க. அவன் வயிற்றுல பார்த்தீங்கன்னா பெரிய கம்பியே குத்திருக்கும். அப்பவும் இவன் சாகவே இல்லை, திருப்பி எந்திரிச்சு நிற்கிறான்.
நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான் அப்படின்னா எல்லா ஜாம்பிஸும் மேலே வந்து கேதர் ஆனதுக்கப்புறம் இந்த லிஃப்ட் இருக்கும் இல்லையா, அந்த லிஃப்ட் ஏரியாவில் போயிட்டு ஜம்ப் பண்ணி ஆப்போசிட் சைடில் போய் நிற்கிறான். கீழே பார்த்தீங்கன்னா பெரிய கேப்பு. இது புரியாத எல்லா ஜாம்பிஸும் பார்த்தீங்கன்னா எல்லாம் கீழே கீழே வந்து விழுந்துட்டு இருக்கோங்க. நல்லாவே பிளான் பண்ணி தான் போய் நின்றுட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. ஸோ இன்னும் கத்தி கத்தி இருக்கிற எல்லா ஜாம்பிஸையும் கூப்பிட்டுட்டே இருக்கான். ஸோ இந்த மாதிரி வரும்போது நிறைய ஜாம்பிஸ் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளத்துக்குள்ளே விழுந்துரும். நம்ம அந்த பசங்க பார்த்தீங்கன்னா அந்த பக்கமாக தப்பிச்சு வெளியிலேயே போயிருப்பாங்க. சரி எல்லா ஜாம்பிஸையுமே வந்து நம்ம விழ வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமாக வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறான். அதுக்குள்ளேயே ஒருத்தனோட என்ட்ரி, யாரு, நம்ம வில்லன் தான். வந்தாலும் நம்ம ஹீரோக்கு ஒன்றும் பயம் இல்லை, வாடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவனை வந்து பயங்கரமாக பேசிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ வெறுப்பேத்திட்டு இருக்கான் பேசி. என்ன ஆச்சுன்னு தெரியல நம்ம ஹீரோவுக்கு. வாடா நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணுடா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கான். அப்புறம் என்ன, ரெண்டு பேருக்கும் பயங்கரமான சண்டை தான். நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி எடுத்து நெஞ்சிலே இறக்குறான். அவனுக்கு தான் எதுவுமே ஆகாதே, அதை எடுத்து போட்டுட்டு திருப்பி அதே கம்பியை வச்சு குத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவும் ரெண்டு பேரும் பரண்டு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஒரு செங்கல் எடுத்து நல்லா நச்சுன்னு தலையிலேயே அடிக்கிறான். அதுவுமே எதுவுமே ஆகல அவனுக்கு. ஆனா பாவம் நம்ம ஹீரோ ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா ஃபுல்லா நம்ம வில்லன் கிட்ட மாட்டிப்பான். கீழே போட்டு உன் கண்ணு தான்டா வேணும், அதுதானே அவனோட டார்கெட்டாவே இத்தனை எபிசோடா வந்துட்டு இருந்தான். அப்படியே கட்டை விரலை வச்சு அவன் கண்ணுக்குள்ளேயே அழுத்தி ஃபுல்லா அந்த கண்ணை அப்படியே அந்த கண்ணை நோண்டிடுவான். அதுக்கப்புறம் அந்த வாயில வேற வச்சு சப்பிட்டு இருப்பான் அந்த வில்லன். பாவம் நம்ம ஹீரோ வலி தாங்க முடியாம துடிச்சிட்டு இருப்பான். அந்த இடத்துல இருந்து தவழ்ந்து வந்துட்டு இருப்பான். எந்திரிக்கவும் முடியாம வலி தாங்க முடியாம கத்திட்டு இருப்பான். அப்ப நம்ம வில்லன் பாத்தீங்கன்னா உனக்கு இப்போ எனக்கு உன்னோட உயிரை எடுக்கணும்னுலாம் எனக்கு அவசியம் இல்லை, பட் இருந்தாலும் இங்கேருந்து போயிடு, இல்லைன்னா நான் உயிரையுமே எடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். இந்த பக்கம் நம்ம மிலிட்டரி டீம் ஒரு ஒரு இடமா குண்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு இடத்துல எக்ஸ்ப்ளோஷன் நடந்துட்டு இருக்கு. ஸ்கூலை நோக்கி ராக்கெட்டை விட்டுருவாங்க. அது பார்த்தீங்கன்னா பயங்கரமா வெடிக்கும், எல்லாருமே இறந்துருவாங்க. இந்த இடத்துல இருக்க ஜாம்பிஸ் எல்லாமே காலி ஆயிடும். இது நம்ம பசங்களுக்குமே கேட்கும். அவங்க ஒரு வழியா அந்த மலை மேலே ஏறிட்டு இருப்பாங்க. அவங்களால நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா பின்னாடி தான் இந்த இடம் ஃபுல்லா இருந்தது இல்லையா. ஸோ இதே டைம்ல நம்ம ஹீரோ இருந்த பில்டிங்லயுமே பார்த்தீங்கன்னா அந்த வெடி வெடிச்சிருக்கும். அந்த நெருப்புலேயே பார்த்தீங்கன்னா நம்ம வில்லனை கட்டி பிடிச்சி அந்த லிஃப்ட் பள்ளத்திலே கீழே விழுந்திருப்பான். அவங்க கீழே விழ விழ அந்த நெருப்பு பார்த்தீங்கன்னா அவங்கள மூழ்கடிச்சிட்டே வரும். பயங்கரமா இருக்கும் அந்த சீனு. ஆனால் கடைசியில் ஹீரோக்கு என்ன ஆச்சு அப்படின்றதே காமிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வெடி விபத்தெல்லாம் முழிச்சிட்டதுக்கு அப்புறம் நம்ம ஆஃபீஸரை தான் காமிக்கிறாங்க. அவருக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, இப்போ பண்ணதெல்லாம் வந்து அந்த அரசியல்வாதி கிட்ட வந்து சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஒரு இடத்துக்கு போறாரு. அவர் நேரா அவரோட டெஸ்க்குக்கு போய் அவரோட யூனிஃபார்ம் எடுத்து போட்டுட்டு ஒரு வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த லீங்கிற டீச்சர் தான் வந்து இந்த வைரஸே கண்டுபிடிச்சது, குறிப்பாக அவரோட மகனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இது வந்து அவங்க ஒய்ஃபுக்கும் பையனுக்கும் பயங்கரமாக பரவி ஃபுல்லாகவே ஜோம்பியாக மாறிட்டாங்க. ஆனாலும் அவங்கள எரிக்கலாம் ட்ரை பண்ணியிருக்காரு. பட் அது அவரால் முடியல. ஒருவேளை எரிச்சிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. அவர் அதை பண்ணாததுனால தான் நான் இந்த வேலையை பண்ண வேண்டியதாயிடுச்சு அப்படின்ற மாதிரி ரெக்கார்ட் பண்ணுறாரு. அப்புறம் நம்ம ஒய்ஃப்க்கும் கால் பண்ணி பேசுகிறாரு. பேசி எப்படி இருக்க, நான் உன்னை மிஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு எல்லாம் எல்லாத்தையும் பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு கன் எடுத்து அவருமே சூசைட் பண்ணிக்கிறாரு. அவர் வந்து கில்ட்டுனால வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாரு போல. ஏன்னா இத்தனை பேர் கொன்றிருக்காரு இல்லையா, அவரோட ஆர்டரால தானே இது நடந்திருக்கு. ஸோ அந்த இது விஷயத்தை தாங்க முடியாமல் அவர் சூசைட் பண்ணிட்டாரு. பாவம் இவர் இருந்தது தெரியாமல் அவங்க ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா எப்போ வருவீங்க, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்ற மாதிரி மெசேஜ் போட்டுட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த வெடி விபத்து நடந்த இடத்துல தான் காமிக்கிறாங்க. அங்கே நம்ம ஹீரோ குதிச்சிருப்பான் இல்லையா, அந்த லிஃப்ட் பள்ளம், அதுக்குள்ளே தான் அப்படியே க்ளோஸ்அப்பில் காமிச்சிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் கொடுத்த நேம் டேக் இருக்கும். ஸோ இதனால் நம்ம ஹீரோக்கு என்ன ஆச்சு, என்ன சொல்ல வராங்கன்னு புரியல. பார்ப்போம் நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன சொல்கிறாங்கன்னு. ஸோ நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. Thank you, bye bye.